இனிய வணக்கம் சென்னை மக்களே. கொளத்தூர் தொகுதி ஜி கே எம் காலனி chennai எண்பத்தி ரெண்டு இரநூத்தம்பத்தொன்று பார் ஒன் பதினாறாவது தெருவில் உள்ள குடோன் வாடகை விடப்படும். ஜம்புலிங்கம் மெயின் ரோடில் குடோன் வாடகைக்கு விடப்படும். அதாவது இரநூத்தி எட்டு ஸ்கொயர் ஃபீட், அதாவது நீட்டு பதினாறு அடி, அகலம் பதினாலு அடி. குடோன் வாடகை விடப்படும். ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸ், பத்தாயிரரூபா வீட்டு அதாவது குடோன் வாடகை விடப்படும். சர்வீஸ் சார்ஜ் மாதம் ஐநூறுரூபா. கரண்ட்டு பில் சார்ஜ் தனியாக கட்டணும் மாதம் மாதம். மக்களே, இதை குடோன் பயன்படுத்தி கொள்ளலாம். குடோன் வாடகைக்கு விடப்படும். அட்வான்ஸ் கொடுத்து பத்து நாட்களுக்குள் உங்களுக்கு குடோன் அரேஞ்ச் பண்ணி தரப்படும். கரண்ட்டும் வசதியும் செய்து தரப்படும் அனைத்தும். மிக்க நன்றி.